சீட்டு கட்டுறது, மாதாந்திர பண சேமிப்பு கட்டுறது, EMI month on month EMI pay பண்ணுறது, மாதாந்திர தவணைகள் கட்டுறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த guru_பகவான் மறைவதால் ஒரு சுணக்கங்கள் ஏற்படும். எல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்கும். அதான் ஒரு பெரிய பிரச்சனை. அது ஒரு டெம்பரவரி டிப்ரெஷன்ஸ், தேவையில்லாத மன அழுத்தங்களால் படிப்பு மேலே இருக்கிற நாட்டங்கள் என்பது குழந்தைகளுக்கு ரொம்ப கம்மியாயிடும். அந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்புகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது guru peyarchi பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான guru peyarchi. நண்பர்களே, மாதா பிதா guru தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், guru யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல guru தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு guru இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த guru வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த guru பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், guru பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, guru பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே guru தான். இந்த guru வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த guru வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய guru_பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே guru செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவி அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பலன்கள் என்றால், உங்களுக்கு guru பகவான் தரும் பொற்பலன். guru பகவான் இந்த வருடம் உங்களுக்கு மறைகிறார். அதாவது 2 5 கூடையவர், ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திற்கு அதிபதி, ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு அதிபதி. இந்த 2 பதவிகளை உடைய guru பகவான் 8ஆம் இடத்திலே மறைகிறார். guru பகவான் பொதுவாகவே ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருகிறார். அந்த மிதுனம் என்பது உங்களுக்கு 8ஆம் வீடு. 8ஆம் வீட்டிலே guru பகவான் மறைவது என்பது குருவினுடைய அஸ்தமனத்தை குறிக்கிறது. guru மறைவது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. காரணம் என்னவென்றால், குருதான் உங்களுக்கான ஃபினான்சியர், 2 கூடிய தனாதிபதி அவர் தான், 5 கூடிய யோகாதிபதியும் அவரே. 2 5 கூடியவராக இருக்கிறார். அவர் மறைவது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பின்னடைவை தரக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும். காரணம் என்னவென்றால், 2 5 கூடியவர் வந்து உங்களுக்கான யோகங்களை எல்லாம் தன லாபங்களை எல்லாம் குறைப்பவராக இருக்கிறார். 2 5 கூடியவர். அதே நேரத்தில் தனஸ்தானாதிபதி யோகாதிபதி 12ஆம் வீட்டில் மறைவது மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குவதோடு இல்லாமல், சீட்டு கட்டுறது, மாதாந்திர பண சேமிப்பு கட்டுறது, EMI monthly month on month EMI pay பண்ணுறது, மாதாந்திர தவணைகள் கட்டுறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த guru பகவான் மறைவதால் ஒரு சுணக்கங்கள் ஏற்படும். அதெல்லாம் உங்களால் சரிவர செய்ய முடியாது. அதில் உங்கள் கான்சன்ட்ரேஷன் போகாது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அதை சரிவர செய்கிறதுல தடுமாற்றம் அடைவீர்கள். டேட்டு தள்ளி கட்டுறது அல்லது எக்ஸ்கியூஸ் கேட்கறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா மாதமும் ஏற்படுவதான். இருந்தாலும் இந்த தடவை உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். அந்த ஃபினான்சியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறது இருக்காது. மாதாந்திர ரொட்டேஷன், இந்த நேரம் இந்த பணம் வரணும், இந்த டேட்டில் வாடகை கட்டணும், வாடகை கட்டணும்னு சொல்லி 4 நாள் ஆச்சு இன்னும் கட்டவே இல்லை, எல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்கும். அதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி இந்த 2 குடையவன் மறையும் பொழுது படிப்பில் நாட்டம் போன்றவை குறையும். பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா, பிள்ளைகள் படிக்கணும்னு நினைக்கிறதுல உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாகும். எண்ணங்கள் பலவாறாக வீட்டில் அப்பா அம்மா சண்டையினாலேயோ அல்லது வந்து வேறு வித இது வேறு ஏதாவது எண்ணங்களாலோ ஒரு டெம்பரவரி டிப்ரெஷன்ஸ், தேவையில்லாத மன அழுத்தங்களால் படிப்பு மேலே இருக்கிற நாட்டங்கள் என்பது குழந்தைகளுக்கு ரொம்ப கம்மியாயிடும். அப்போ நுழைவுத் தேர்வுகள் எழுதுகிறவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிக டஃப்பான ஒரு பீரியடாக இந்த பீரியட் என்பது அமையும். அது ரொம்ப they need to be most most careful. ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், ரெண்டாம் இடம் என்பது சாப்பாடு, ரெண்டாம் இடம் என்பது தொண்டை, பேச்சு, கண், இதெல்லாம் ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டு கூடியவன் மறையும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட வியாதிகளுடையவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, அதே மாதிரி பேச்சு சம்பந்தப்பட்ட சில பேருக்கு திக்கு பேசுவாங்க, அவங்களுக்குரிய அந்த பேச்சு தெரப்பி போன்றவை, அதே மாதிரி 2ஆம் இடம் என்பது உணவுப் பொருள். தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்கிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த 2 குடைவன் மறைவதால் ஏற்படும். சில பேருக்கு கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். சின்ன ஆப்ரேஷன்ஸ் மாதிரி பண்ண வேண்டிய தேவைகள் என்பதெல்லாம் ஏற்படும். 5 குடைவனும் மறைவதால் IVF, IUI போன்றவை செய்யும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையுடன் செய்ய வேண்டும். இந்த ஒரு வருடம் இந்த விருச்சிகராசிக்காரர்கள் வந்து IVF பண்ணாமல் நேச்சுரலாகவே குழந்தைக்கு ட்ரை பண்ணுறது நல்லது. உங்கள் அன்பின் நிமித்தமாக உங்களுக்கு குழந்தை கிடைச்சா ஓகே. ஆர் அதர்வைஸ் நீங்கள் வந்து தேவையில்லாத எந்த ஒரு செயற்கை கருத்தரிப்பு முறையோ அல்லது செயற்கையான எந்த ஒரு விஷயமோ இட்ஸி மாதிரியான ப்ராசஸ்லாம் செலவு பண்ணி நீங்கள் கல்யாணம் குழந்தை பெற்றுக்கணுங்கிற தேவைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. செலவுகளை குறைத்து கொண்டு இயற்கை மூலியமாகவே நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்லது. 5 என்றால் சொத்து என்று பொருள். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால், அதாவது யாராவது பிராது கொடுத்துருக்காங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க வந்து உங்களுக்கு அந்த சொத்து வந்து கிடைக்க விடாமல் கேஸ் போட்டிருக்காங்க போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழிகள் எல்லாம் இந்த guru பகவான் தரும் அற்புத பலன்களால் ஏற்படும். guru வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்குடியவர் 8இல் மறையும் பொழுது உங்களுக்கு அந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்புகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும். 2 5 கூடியவர் 8இல் மறைகிறார். ஆக இந்த guru peyarchi உங்களுக்கு பொதுவாகவே தர்ம சங்கடங்களை, லிவர் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவதோடு மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ராக்ஷன்ஸை உருவாக்கும். அதனால் you need to be most most careful. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.